Hi friends, இந்த வீடியோ நம்ம சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லைங்களா, அந்த நத்தம் பட்டா எப்போ ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறதுக்கான வசதியை அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்னு. ஸோ இப்போது அந்த நத்தம் பட்டா நீங்கள் ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதற்கான புதிய வசதியை வந்து தமிழக அரசு அறிமுகப்படுத்தி வச்சுட்டாங்க. ஸோ இந்த நத்தம் பட்டாவை எப்படி ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த இன்ஃபர்மேஷன் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கு eservices.tn.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நத்தம் பட்டா ஒரு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் கிடையாது, எல்லா மாவட்டத்துக்கும் ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்துட்டாங்க. யாருக்கு தேவையோ அவங்க சுலபமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு மாவட்டம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக வட்டம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக கிராமம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த நத்தம் நிலம் இருக்கக்கூடிய கிராமம் செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மூணு ஆப்ஷன் இருக்கும். இதில் எதுனா ஒரு ஆப்ஷன் பயன்படுத்தி நீங்கள் அதற்கான பட்டா வந்து பார்த்துக்கொள்ள முடியும். ஃபஸ்ட்டு பட்டா நம்பர். இப்போ நத்தம் பட்டா நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இந்த பட்டா எண் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கீழே பட்டா நம்பர் போடணும். அல்லது எனக்கு சர்வே நம்பர் பட்டா எண் தெரியாது, சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் தெரியும் அப்படின்னா அந்த புல எண் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு சர்வே நம்பரும் சப்டிவிஷன் நம்பரும் செலக்ட் பண்ணி பட்டா டவுன்லோட் பண்ணலாம். அல்லது எனக்கு பட்டா நம்பரும் தெரியாது, சர்வே நம்பரும் தெரியாது, சப்டிவிஷன் நம்பரும் தெரியாது, ஜஸ்ட் யார் பேரில் இருக்குன்னு மட்டும் தெரியும் அப்படின்னா இந்த பெயர் வாரியான தேடல் அப்படிங்கிற ஆப்ஷன் பயன்படுத்தி நீங்கள் பட்டா நம்பர் சர்வே நம்பர் கண்டுபிடிச்சிக்க முடியும். ஆனால் இந்த வெப்சைட் மூலமாக இந்த ஆப்ஷன் பயன்படுத்தாமல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வெப்சைட் இருக்குது, clip.tn.gov.in. அந்த வெப்சைட் மூலமாக பெயர் வாரியான தேடல் பயன்படுத்தி நம்ம ஈஸியாக வந்து பட்டா நம்பர் சர்வே நம்பர் கண்டுபிடிச்சிக்க முடியும். அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதுதான் அந்த வீடியோவோட தம்ப்நெயில். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்து patta number survey number subdivision நம்பர்லாம் கண்டுபிடிச்சிக்கோங்க. ஓகே, இப்போ எனக்கு வந்து சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பர் தெரியும், அதனால் புலையன் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல பாருங்கள், நில வகை செலக்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. இதில் தான் அந்த நத்தம் அப்படிங்கிற புதிய ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கு நத்தம் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். அதே வந்து நார்மலான பட்டா அப்படின்னா ரூரல் பட்டா, வில்லேஜ் கிராமத்து பட்டா அப்படின்னா அதுக்கு வந்து ஊரகம் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நத்தம் பட்டாக்கு மட்டும் தான் அந்த ரெண்டாவது ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். Then next survey number enter பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இந்த பாருங்கள் உட்பிரிவு எண் செலக்ட் பண்ணணும். இப்போ நீங்கள் சர்வே நம்பர் என்டர் பண்ணும்போது அந்த சர்வே நம்பர் நத்தம் நிலத்தோடது கிடையாது அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல இன்வேலிட் சர்வே நம்பர் அப்படின்னு ஒரு எரர் மெசேஜ் பாப்பப் ஆகும். ஸோ கரெக்டான சர்வே நம்பர், நத்தம் நிலத்தினுடைய கரெக்டான சர்வே நம்பர் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு இந்த உட்பிரிவு எண் அப்படிங்கிற இந்த பாக்ஸில் சப்டிவிஷன் பண்ணப்பட்டிருந்தாங்க அப்படின்னா சப்டிவிஷன் நம்பர் காமிக்கும். ஓகே, இப்போது நான் வந்து சப்டிவிஷன் நம்பர் செலக்ட் பண்ணிட்டேன். Then next பாருங்கள், கீழே ஒரு கேப்சா கோடு இருக்கும். அந்த கேப்சா கோடை கரெக்டாக பார்த்து டைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு கீழே இருக்கக்கூடிய சமர்ப்பி அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த சர்வே நம்பர் சப்டிவிஷன் நம்பருக்கான நத்தம் பட்டா உங்களுக்கு ஓப்பன் ஆயிருச்சு. ஸோ இப்போ நத்தம் பட்டாவில் எந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறது கம்பேரிஷன் பண்ணி பார்க்கலாம். அதாவது நார்மலாக ஒரு பட்டா நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதுக்கும் நத்தம் பட்டாவுக்கும் எந்த மாதிரியான வித்தியாசம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நார்மல் நிலத்தினுடைய பட்டா. இங்கே பாருங்க, தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை மட்டும் அப்படி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த நத்தம் பட்டாவில் பார்த்தீங்கன்னா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அப்படின்னு போட்டிருப்பாங்க. அடுத்தபடியாக இது கீழே வந்து நில உரிமை விவரங்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அது கீழே வந்து நத்தம் பட்டா அப்படிங்கிறதையும் கொடுத்துட்டாங்க. ஸோ இது எந்த வகையான பட்டா அப்படின்னு கொடுத்துட்டாங்க, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Then next மாவட்டம், வட்டம், வருவாய் கிராமம், பட்டா எண் இதெல்லாம் வந்து காமனாக இருக்கக்கூடியது தான். தென் உரிமையாளர்கள் பெயர் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓனர் பெயர். Then next அவருடைய தந்தை பெயர் வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நத்தம் புல எண், உட்பிரிவு எண் அப்படின்னு போட்டு நத்தம் சர்வே நம்பர் கொடுத்துருக்காங்க, சப்டிவிஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து மூணாவது காலத்தில் பாருங்கள், பழைய புல எண், அது பழைய சர்வே நம்பர் என்ன அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல சர்வே நம்பர் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் சப்டிவிஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா 6ன்னு இருக்குது. இங்கே பழைய சப்டிவிஷன் நம்பர் வந்து 5ன்னு இருக்குது. அப்போ பழைய புல எண் என்ன அப்படிங்கிறதையும் இதில் கொடுத்துருப்பாங்க. Then next என்ன வகைப்பாடு என்ன அப்படின்னா ரைத்துவாரி மனை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Then next பரப்பு கொடுத்துருக்காங்க, தீர்வை கொடுத்துருப்பாங்க, குறிப்பு எண் வந்து கொடுத்துருப்பாங்க. கூடுதலாக ஒரு தகவல் அந்த நத்தம் பட்டாவில் இந்த இடத்துல வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நார்மல் பட்டாவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எதுவுமே இருக்காது. பட் நத்தம் பட்டாவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கூடுதலான ஒரு தகவல் இருக்குது. என்ன அப்படின்னா கடவூர் வட்டாட்சியர் மண்டல துணை வட்டாட்சியரால் 29/11/2023 அன்று 16:35 நேரத்தில் மின் கையொப்பம் இடப்பட்டது. ஸோ இந்த பட்டா என்னைக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டு டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. மின் கையொப்பம் அப்படின்னா ஆன்லைன் டிஜிட்டல் சிக்னேச்சர் பண்ணியிருக்கிறாரு துணை வட்டாட்சியர் அவர்கள். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் கூடுதலாக அந்த நத்தம் பட்டாவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நத்தம் பட்டா வந்து வேலிட் பண்ணுறதுக்கு மேற்கண்ட நத்தம் நில உரிமை விவரங்கள் நத்தம் தூய அடங்கலின் உண்மை நகல் என சான்றளிக்கப்படுகிறது. இவற்றை இ சர்வீசஸ் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் லிங்க் அதில் தான் நம்ம டவுன்லோட் பண்ணுறோம். அந்த இணையதளத்தில் போயிட்டு இந்த குறிப்பு எண் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த நம்பர் வச்சு வெரிஃபிகேஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மற்ற தகவல் எல்லாமே நார்மல் பட்டாவில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நத்தம் பட்டாவில் மட்டும் நத்தம் பட்டா வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை பழைய சர்வே நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னைக்கு வந்து வட்டாட்சியர் என்னைக்கு வந்து மின் கையொப்பமிட்டார் அந்த டேட் அண்ட் டைம் இருக்கும். இப்போது இந்த பட்டா நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த பிரிண்ட் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ப்ரிவியூ ஆகும். இதில் போயிட்டு சேவ் ஆஸ் பிடிஎஃபோ அல்லது பிரிண்ட் கொடுக்கறதுனா கொடுத்துக்கலாம், அல்லது பிடிஎஃப் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபார்மேட்டில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபோன்லேயும் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபோன்லேயும் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த தகவல் கண்டிப்பாக எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நத்தம் பட்டா டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு இந்த ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.